நீங்க சாப்பாடு கொடுக்கறதெல்லாம் சரி, கூப்பிட்டு வச்சு இந்த முத கூப்பிட்டீங்க. அங்க வந்து பார்த்தா அவ்வளோ பேச்சு, அவ்வளோ திட்டு. உங்க தங்கச்சி முத கொண்டு எங்களை திட்டுறாங்க. நாங்க அப்படி என்னங்க பெருசா பாவம் பண்ணிட்டோம்? எங்க அம்மா பண்ணாங்க தான், இல்லைன்னு சொல்லலை. எங்க அம்மா இப்ப மாறிட்டாங்கல்ல, அதுக்கு மன்னிப்பு கிடையாதா என்ன? எல்லாரும் சேர்ந்துட்டு திட்டுறீங்க.
அதுக்காக நான் சாரி கேட்குறேன். இப்போ வாங்கிக்க போறீங்களா இல்லையா அத்தை? வாங்கிக்கோங்க அத்தை. என்ன அத்தை அப்படி பண்றீங்க? அத்தை, எனக்காக நீங்க வாங்குவீங்களா மாட்டீங்களா அத்தை? ப்ளீஸ் அத்தை. சுபி பாப்பா, நீ சின்ன பொண்ணுமா, உனக்கு தெரியாது சரியா? அம்மா அவங்க மேல ரொம்பவே பாசமாக தான் இருப்பாங்க. என்னமோ தெரியல, கோவம் எதுக்கு என்னன்னு தெரியல, அதனால கொஞ்சம் கோவப்படுறாங்க. நீங்க எதுவும் பெருசா மனசுல நினச்சிக்கிறாதீங்க. அத்தை, பிள்ளைங்கள்ட்ட சொல்லுங்க அத்தை. இவ்வளோ நேரம் கெஞ்சுறனே, என்ன பார்த்தா கூட உங்களுக்கு பாவமாக தெரியலையா அத்தை? கெஞ்சிட்டே தானே இருக்கேன். ப்ளீஸ் வாங்கிக்கோங்க அத்தை, வாங்கிக்கோங்க அத்தைன்னு. ஏங்கத்த உங்களுக்கு மனசு இறங்க மாட்டேங்குது? ப்ளீஸ் அத்தை, அதை மட்டும் வாங்கிக்கோங்க.
அஜய், சரி வச்சுட்டு போப்பா.
அப்பாடா, இப்போ வந்து வச்சுட்டு போன்னு சொன்னீங்களே, இப்போ தான் கொஞ்சம் மனசுக்கு திருப்தியாக இருக்கு அத்தை. வாங்குவீங்களோ மாட்டீங்களோன்னு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. என்னடா இப்படி பண்ணுறீங்கன்னு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இப்போதாங்க அத்தை நிம்மதியாக இருக்குது. ரொம்ப thanks அத்தை. சுபி, சோபி, சாப்பிடாம இருக்கக்கூடாது, சாப்பிடுங்க. சரி அத்தை, நான் வரேன் அத்தை. அம்மாங்க மற்ற ஆளுங்களுக்கெல்லாம் கொடுக்கணும்னாங்க, கிளம்புறேன்.
சரி அஜய், நீ போயா. நீ கெஞ்சின ஒரே காரணத்துக்காக மட்டும்தான் நான் வாங்கினேனே தவிர மற்றபடி இதை வாங்கணும் சாப்பிடணுங்கிற எண்ணம்லாம் எனக்கு இல்லையா. இந்த மாதிரி கொஞ்சம் இதாக சாப்பிட்றதே நான் விடலான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். சரியா, சரி வச்சுட்டு போ. இவ்வளோ தூரம் கெஞ்சுறதுக்கு என்ன மரியாதை? வாங்கலைன்னா அது ஒரு மரியாதையே கிடையாதுல்ல. நீ வச்சுட்டு போயா, நான் சாப்பிட்றேன்.
அத்தை, சாப்பிட்றேன்னு சொல்லாதீங்க, சாப்பிட்றோன்னு சொல்லுங்க. அதுகளுக்கும் கொடுங்க. சாப்பிட்லன்னா அப்புறம் கோச்சுக்குப்பேன், பேசவே மாட்டேன் அத்தை.
சரியா அஜய், நான் கொடுக்குறேன். அவளுங்க சாப்பிடுவாளுங்க, நீ போயிட்டு வா.
ஓகே அத்தை. கேக் எடுத்துகிட்டு வரலான்னு பார்த்தேன். அனு ஓவராக பேசிகிட்டு இருந்துச்சு, அங்கே நின்றுட்டு இருந்துச்சு. நான் பாட்டு கேக்கை கட் பண்ணி எடுத்துகிட்டு வந்தேன், அதுக்கு ஏதாவது பேசும் அப்படின்னு சொல்லி தான் எடுக்கல. நான் அப்புறமா அது கேக்கு வாங்கிட்டு வந்து தரேன் அத்தை.
ஐயோ, உங்க கேக்கே எங்களுக்கு வேண்டாம் சாமி. தயவு செஞ்சு கேக்கை கொடுத்துறாதீங்க, வேண்டவே வேணாம் கேக்கு.
ஏன் சுபி இப்படி பேசுகிற? சரி போ, உனக்கு சின்ன பிள்ளை ஒன்றும் தெரியாது, கோவம் அப்படித்தான் வரும். சரி அத்தை, நான் வரேன்.
அம்மா. என்னடி? என்ன என்னடி? எதுக்கு இதை வாங்குனீங்க இப்போ? வாங்க வேணாம் தானே நான் சொல்லிட்டு இருக்கேன், ஏமா அப்போ வாங்குனீங்க? எனக்கு நிஜமா நீங்க வாங்கினது இஷ்டமே கிடையாது. எனக்கு இது வாங்குறதுக்கு பிடிக்கவே இல்லை, வாங்கியிருக்கவே கூடாதுன்னு நான் சொல்றேன். நீங்க ஏன் வாங்குனீங்க? சுபி, உனக்கு தெரியாதுடி, ஒருத்தவங்க வந்து இவ்வளோ நேரம் நம்மள்ட்ட கெஞ்சுறாங்க, சாப்பாடை வாங்கிக்க சொல்லி கெஞ்சுறாங்க. ஏண்டி பாவம் இல்லை அந்த பையன்? இவ்வளோ நேரம் நம்மள்ட்ட கெஞ்சணும்னு அதுக்கு என்ன தலையெழுத்தா என்ன? பாவம்டி. அதனால தான் எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு, அதுக்காக தான் நான் வாங்கினேனே.
இருக்கட்டும், கை கழுவிட்டு வாங்க, சாப்பிடுவோம். மா, இந்த பருப்பு குழம்பு ரசம் அது மாதிரி சாப்பிட்டு போர் அடிக்குதுமா. இது என்னன்னு பார்ப்போம்மா. எனக்கும் கொஞ்சம் ஆசையாக தாம்மா இருக்குது. இவளுக்கு வேணாட்டி போட்டோம், வாமா நம்ம சாப்பிடுவோம். திட்டினா கூட பரவாயில்ல, வாங்கிக்கிடலாம். சரி வா சோபி, சுபிக்கு பிடிக்கலன்னா இருக்கட்டும், நாங்கள் சாப்பிட்றோம். சுபி உனக்கு வேண்டாம் தானே, நாங்கள் சாப்பிட்றோம். வேண்டாம்லாம் ஒன்றும் சொல்லலை. அப்புறம் நீங்கள்லாம் சாப்பிடும்போது நான் மட்டும் பார்த்துட்டா இருக்க முடியும்? பரவாயில்லம்மா, நானும் சாப்பிட்றேம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லைம்மா. அம்மா கை கழுவிட்டு வரோம். வா சோபி அக்கா, போய் கை கழுவிட்டு வருவோம். ஆ பெரிய இவ மாட்டுக்கு கொடுத்து விடுங்க, வேண்டாம் கொடுத்து விடுங்க, சாப்பிட எங்களுக்கு சாப்பாடு வேணாம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு இருந்தா இப்போ என்னடான்னா <laughs> சாப்பிடறதுக்கு ஆளுக்கு முன்னாடி மொத ஆளா வாரா. அதானே. ஆமாம், அவ சொல்கிறதுல என்னடி தப்பு இருக்கு? வேணாம் வேணான்னு இப்போ ஆளுக்கு மொத ஆளாக கை கழுவ கிளம்புறா. அப்போ என்னை விட்டுட்டு நீங்கள் ரெண்டு பேரும் சாப்பிட்ருவீங்களா? சொல்லுமா. உன்னை விட்டுட்டு சாப்பிட மாட்டோம் தான், இருந்தாலும் ரொம்ப கோவப்பட்டீங்களே மேடம், அதுக்கு தான் அம்மா சொல்ல வரேன். கோவப்பட்டேன் தாமா, ஆனால் பசிக்குதே. சரி சரி வா சாப்பிடுவோம். என்ன என்ன ஐட்டங்களோ இந்த கேரியருக்குள்ளே. சோபி பாட்டை பத்தியாடி உன் தங்கச்சிக்காரிக்கு? ஆமாம்மா, பாட்டெல்லாம் கிளம்பிருச்சு பாரேன். அக்கா வா, சீக்கிரம் கை கழுவிட்டு வந்து மா அதெல்லாம் எடுத்து வைம்மா தட்டில், நாங்கள் வந்த உடனே சாப்பிடணும். சரி சரி அம்மா எடுத்து வைக்கிறேன், போங்க போயிட்டு கை கழுவிட்டு வாங்க.
பிரியா.
சொல்லுங்கங்க, என்ன விஷயம்? இன்னைக்காவது வேலை கிடைக்குமா?
இல்லை பிரியா, கன்ஃபார்மாக இன்னைக்கு வேலை உண்டு தான். காலையிலே ஜாயின் பண்ண சொல்லியிருக்காங்க. எப்படி இன்னைக்கு ஒர்க் பண்ணுறேன்னு பார்த்துட்டு தான் நாளைக்கு கன்ஃபார்ம் பண்ணுவாங்களாம். கன்ஃபார்ம் இன்னைக்கு உண்டு தான். அதுக்கு முன்னாடி நான் போயிட்டு அக்காவை பார்க்கணும். அம்மா போயிட்டு அக்காவை பார்த்துட்டு வா பார்த்துட்டு வானே சொல்லிட்டு இருக்கு. நானும் இந்தா போகிறேன், அப்புறம் போகிறேன், அப்புறம் போகிறேன்ட்டு கையில் காசு இல்லாமல் தான் போகாமே இருக்கேன். போனால் ஏதாவது பிள்ளைங்களுக்கு தீனி வாங்கணும். சும்மா வெறுங்கையை வீசிட்டுலாம் போக முடியாது இல்லையா? அதான் பிரியா யோசிக்கிறேன். சும்மா போக முடியும்? பிள்ளைங்களுக்கு ஏதாவது தீனி வாங்கிட்டு தானே போக முடியும். என்ன பண்ணுறதுன்னு தெரியல, பாவமாக இருக்குது. ஏன்னா போனவங்க என்ன நிலைமையில இருக்காங்கன்னு கூட தெரியல. ஒரு எட்டு போய் பார்க்கவும் இல்லை. அதான் சரி போய் பார்த்துட்டு வரலாமேன்னு முடிவு பண்ணேன் பிரியா. அக்காவை போய் பார்த்துட்டு வரணும். பிள்ளைங்க என்ன பண்ணுதுங்கன்னு தெரில, எங்கே ஸ்கூல் சேர்த்தாங்கன்னு தெரில, அவங்க நாத்தனார் நல்லா வச்சுக்கிறாங்களான்னு தெரில. நாத்தனார் வீடு வசதி தான், அக்காவை நல்லா தான் பார்த்துப்பாங்க. ஆனாலும் என்ன எப்படி நிலமைன்னு ஒன்றும் புரியல. போய் அதான் பார்த்துட்டு வரலான்னு நினைக்கிறேன்.
போயிட்டு வாங்க, இதில் என்ன இருக்கு?
என்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கீங்க, நீங்கள் போய் பார்த்துட்டு வர வேண்டியதானங்க. இதுக்கெல்லாம் நான் எதுவும் சொல்ல போகிறேன்னா என்ன? நான் ஏங்க இதுக்கு சொல்ல போகிறேன்? நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன், நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்க.
பிரியா, நீ ஒன்றும் சொல்ல மாட்ட. ஆனா என்கிட்ட காசு இல்லை பிரியா. போனா சும்மா போக முடியாதுல்ல, ஏதாவது வாங்கிட்டு தானே போக முடியும். அதனால தான் காசு இல்லாமல் முழிச்சிட்டு இருக்கேன் பிரியா, வேற ஒன்றும் இல்லை.
காசு இல்லைன்னா என்னங்க பண்ணுறது?
ஒரு 500 ரூவா இருந்தால் தாயேன், பிள்ளைகளுக்கு தீனி ஏதாவது வாங்கிட்டு போகணும். பாவம் கையை பார்க்குங்க, அவங்க வீட்டில் நல்லா தின்னு வளர்ந்த பிள்ளைங்க இப்போ ஒன்றுமே சாப்பிடாம கொள்ளாமல் இருக்குங்க. பார்க்க சங்கடமாக இருக்கும். அதான் ஏதாவது வாங்கிட்டு போனால் தேவலான்னு தோணுது. காசு ஒரு 500 ரூவா இருந்தா தாயேன்.
என்கிட்ட ஏதுங்க காசு? என்கிட்ட போய் கேட்குறீங்க? நான் மட்டும் என்ன என்கிட்ட கொடுத்தா வச்சுருக்கீங்க? நான் உங்களுக்கு கேட்ட உடனே காசு தர்றதுக்கு என்கிட்டே காசு கிடையாது, நான் எப்படிங்க உங்களுக்கு தர முடியும்?
ஆமாம், அதுவும் உண்மைதான். நீ எங்கே போவ காசுக்கு? நான் கொடுத்தாதானே நீ எனக்கு தர முடியும். உன்கிட்டே காசு இருக்காது, நீ என்ன பண்ணுவ பாவம். சரி பிரியா, என்ன பண்ணுறதுன்னு தெரில. கொஞ்சம் சங்கடமாக இருக்கு, வேற கஷ்டமாக இருக்கு.
பிரியா, எடி பிரியா, என்னம்மா கூப்பிட்டியா? ஐயா, நீனும் மருமகனும் என்னமோ பேசிகிட்டு இருந்தீங்களா? நான் பாட்டுக்கு இடையில வந்து கூப்பிட்டுட்டு இருக்கேன், பேசிட்டு வா. நாங்கள் என்னத்த பேசுகிறோம்? மா, ஒரு 500 ரூவா காசு இருந்தால் தாரியா? வேலையில் ஜாயின் பண்ணிட்டாரு. சம்பளம் வந்தோடனே உனக்கு 500 ரூவா கொடுத்துட்றேன். 500 ரூவாயா? ஏம்மா, மருமகனுக்கு வேணுமாவா? ஆமாம்மா, அவங்க அக்காவை போய் பார்த்துட்டு வராராம். அவங்க அக்கா பார்க்க போகும்போது வெறுங்கையோடு சும்மா போக முடியாது இல்லையா? அதனால் ஏதாவது வாங்கிட்டு போகணும் பிரியா, 500 ரூவா காசு இருந்தால் தானே என்கிட்ட கேட்குறாரு. என்கிட்ட எது காசு? 10 பைசாக்கு வழி கிடையாது, நான் எங்கே போவேன்? என்கிட்டலாம் காசு இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தேன். அதான் உன்கிட்ட கேட்கலாமேன்னு கேட்டேம்மா. இருந்தா இந்த மாதம் சம்பளம் வந்தோன்னே அவர் காசை கொடுத்துருவாருமா, 500 ரூவா மட்டும் தாயேன். சரிடி, அதுக்கு ஏண்டி தயங்கி தயங்கி கேட்குற? இது கூட அம்மா தரமாட்டேன்னா என்ன? இந்த தாரேன் வாங்க. மருமோனே, ஏன்ப்பா அதுக்கு சங்கடப்பட்டுட்டு இருக்கியா? நான் தாரேன், நீங்கள் போய் பார்த்துட்டு வாங்க. ஆமாம், பாவம் அந்த பிள்ளைய நல்லா தின்னு வளர்ந்த பிள்ளைய, சாப்பிட்ட பிள்ளைய இப்போ என்னம்மா இருக்குதுலோ தெரில. இருந்தாலும் அவங்க அத்தை வீட்டில் நல்லா தானே பார்த்துக்கிடுவாங்க.
தெரியல அத்தை, போய் பார்த்தா தான் தெரியும் எப்படி என்னன்னு.
ஆமாம் ஆமாம், சரி காசு தரேன், பிள்ளைகளுக்கு தரமாக வாங்கிட்டு போய் பார்த்துட்டு வாங்க. சங்கடமாக தான் இருக்குது பாவம்.
அதான் போய் பார்த்துட்டு வரலான்னு யோசிச்சேன் அத்தை. ரொம்ப நன்றி அத்தை, டக்குன்னு தருவின்னு சொல்றது பெரிய விஷயம்.
வேறு யாருக்குமா தரேன்? என் மகளுக்கு என் மருமகனுக்கு தரேன். இதில் என்ன இருக்குது? வாங்க.
என்னங்கடி சாப்பிடாம இப்படி வெறிக்க வெறிக்க பார்த்துட்டு இருக்கிய? மீன் பீஸை பத்தியலா எத்த தண்டின்னு? ஐயோ மா மா, அதில் பாதி பாதி குடுமா, சூப்பராக இருக்கு. அக்கா, மீன் பீஸ் ஃபுல்லாக நான் எடுத்துக்கிறவா? நினச்சேன்டி நினச்சேன், என்னடா இன்ன வரைக்கும் கேட்கலையே அப்படின்னு நினச்சேன். எப்போ பாரு மீன் வறுத்து அவ்வளோத்தையும் இவ ஒரு ஆளே திங்கணும்னு நினைக்கிறாமா, எனக்கு தரணும்னு நினைக்கவே மாட்டா போல. மா, மீன் பீஸ் எனக்கு தான் வேணும், மற்றது மீன் குழம்புல இருந்தால் கொடு எடுத்து. ஏய், மீன் குழம்பு இருக்குது, அதில் மீன் இருந்தால் நீ எடுத்துக்கோடி. இந்த மீன் ப்ளீஸ் டி, எனக்கு தாயேண்டி. அம்மா, நீ அவ்வளோக்கா மீன் வறுவல் சாப்பிட மாட்டீல்ல? அம்மாவுக்கு மீன் வறுவல் வேண்டாம், நீங்கள் ரெண்டு பேரும் அதை சாப்பிடுங்க. ஏய் சுபி, அக்கா பாவண்டி, அக்காவுக்கும் பாதி கொடுக்கணும். ஒரு ஆளாக நீ மட்டும் சாப்பிடலாமா என்ன? ஆ சரிம்மா, சரி. சோபியக்கா, நீ எடுத்துக்க. நீ எனக்கு எவ்வளோ தருவ? இது கூட தர மாட்டேன்னா என்ன? நீ எடுத்து. சாப்பாடை வேண்டாம் வேண்டான்னு விரட்டினா இப்போ ஆளுக்கு முன்னாடி இவளுக்கு வேணுமா? ஓ, போடி எங்கிட்டு. <laughs> சுபி தட்டுறி, அம்மா எல்லாத்துக்கும் எடுத்து வைக்கும். எல்லாம் அப்படி அப்படியே எடுத்து வச்சிருக்கோம்ல, தட்டை எடுத்து அதில் கொஞ்சம் இதில் கொஞ்சம்னு எல்லாமே தொட்டுக்க எடுத்து வச்சுக்கிறோண்டி. மா, நம்ம அப்பா இப்படி தானம்மா அப்படியே மீல்ஸ் ஃபுல்லாக நான்வெஜ் மீல்ஸ் வாங்கிட்டு வருவார். அதே மாதிரி இருக்குல்லம்மா, இன்னைக்கு தான் சாப்பிட்றோம். கிட்டத்தட்ட ஒரு மாதத்துக்கு மேலே இருக்குமாம்மா இது மாதிரிலாம் சாப்பிட்டு. போ, நான் எடுக்க மாட்டேன், நீ போய் எடுத்துட்டு வா, நான் எனக்கு மட்டும் தான் எடுப்பேன். சுபி அடி வாங்கிருவ, அக்கா பாவம், அக்காவுக்கும் சேர்த்து எடு. என்ன அது உனக்கு மட்டும் தான் எடுப்பேனா? என்னடி பேச்சு இது? அக்கா எடுக்க சொல்றேன்னா அக்காவுக்கு எடுத்து தரணும், அது என்ன உனக்கு மட்டும் உனக்கு மட்டும்? போடி ஏறி, அம்மாவுக்கும் சேர்த்து 3 தட்டு எடுத்துட்டு வாடி போடி. ஓகே, எடுத்துட்டு வரேன்.
அக்கா.
ஏ மாமா. தம்பி வாடா, நல்லா இருக்கியா? என்னடா ஒரு ஃபோன் கூட பண்ண மாட்டேங்கிற அக்காவுக்கு? நான் ஃபோன் பண்ணுறேன்னா வைக்கா கூப்பிட்றேன், வைக்கா கூப்பிட்றேன், அவ்வளோதான். அதுக்கப்புறம் ஒரு ஃபோன் பண்ணுறியா அக்காக்கு?
அது சரி, இது என்ன இந்த வீட்ல இருக்கா? என்ன இந்த வீட்ல இருக்கா? சொல்லவே இல்லை என்கிட்ட. உன் நாத்தனார் உங்க வீட்ல ஒண்ணு வச்சுக்கிறலையா? இது என்ன இங்க அமுச்சு விட்டாங்களா? சொல்லுக்கா. அவங்க வீட்ல வச்சுக்கிறாம ஏக்கா உன்னை இங்கே அமுச்சு வச்சிருக்காங்க? இந்த வீட்ல தான் நீங்க தங்கிக்கிறீங்களா? சுபிமா சொல்லு, இந்த வீட்ல தான் நீங்க தங்குறீங்களா? சோபி மாமா கேக்குறேல்ல, என்ன அப்படி முழிக்கிற? சொல்லு சோபி, இந்த வீட்டில தான் நீங்க தங்குறீங்களான்னு கேட்டேன்.
ஆமா மாமா, நாங்க இந்த வீட்டில தான் இருக்கோம் மாமா, அந்த வீட்ல இல்ல. அந்த வீட்ல அவங்க வரக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க மாமா, அதனால நாங்க இந்த வீட்ல தான் தங்கி இருக்கிறோம். ஆமா.
என்ன சொல்ற சுபி? நீ சொல்றது உண்மையா? சொல்லுக்கா. சுபி சொல்றது உண்மையான்னு கேட்டேன். இந்த வீட்டில தான் நீங்க தங்கியிருக்கீங்களா? அக்கா, ஏக்கா அவங்க அந்த வீட்டில் உன்னை வரக்கூடாதுன்னு சொன்னாங்க? இந்த வீட்டில் உனக்கு என்ன தங்கணும்னு தலையெழுத்தாக்கா? அக்கா கேட்டுட்டே இருக்கேன், ஒண்ணுமே பதில் சொல்லாம நீ பாட்டுக்கு அமைதியா இருந்தா என்னக்கா அர்த்தம்? சொல்லுக்கா, இந்த வீட்டில தான் தங்கியிருக்கியான்னு கேட்டேன். ஏன்க்கா?
தம்பி அது வந்துடா, ஒன்றும் இல்லைடா, நீ ஏன்டா சத்தம் போட்டு கத்திட்டு இருக்க? ஆ?